அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்தியிலே உங்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்நாடகா மாநிலம் பெலகாவி மாவட்டத்தில் இருக்கின்ற புலிக்காட்டி பகுதியில் ஒரு அரசு தொடக்கப்பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியராக சுலைமான் கோர் நாயக் என்கின்ற ஒரு இஸ்லாமியர் தலைமை ஆசிரியராக இருக்கார். அந்த இஸ்லாமியரை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கே இருக்கின்ற சங்கி கும்பல் ஒரு அரசு பள்ளியுடைய தலைமை ஆசிரியராக ஒரு இஸ்லாமியர் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவரை பழிவாங்க வேண்டும், அவரை அந்த பள்ளியிலிருந்து வேலையிலிருந்து துரத்தி அடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் குடிக்கின்ற குடிநீர் தொட்டியில் வந்து விஷத்தை கலந்திருக்கார்கள். எந்த அளவுக்கு மதவெறி விஷம் தலைக்கு தலைக்கேறி போயிருந்தா இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான செயலை செய்ய இந்த சங்கி கும்பலுக்கு துணிச்சல் வந்திருக்கும். அங்க தொடக்கப்பள்ளியில ஒரு அஞ்சிலிருந்து பத்தாம் பத்து வயது வரைக்கும் இருக்கின்ற பச்சிளம் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளி. ஒரு இஸ்லாமியரை பழிவாங்க வேண்டும்னா எத்தனை இந்துக்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த இஸ்லாமியரை நம்ம பழிவாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மத வெறியோடு இந்த சங்கி கும்பல், அதாவது குறிப்பா வந்து ஸ்ரீராம் சேனா என்கின்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் செயல்பட்டிருக்காங்கன்னா இந்த மத வெறி எவ்வளவு கொடூரமானது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சாதி வெறி மத வெறியும் எந்த அளவுக்கு மனிதத்தன்மையற்றது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு. சாதி வெறியினால கொல்றான், தன் அக்காவை காதலிச்சான்றதுக்காக வெட்டி கொல்றான். குடிக்கிற தண்ணியில வேங்க வயல்ல மலத்தை கலந்தான். அதே போல இன்றைக்கு விஷத்தை கலக்கிறானுங்க மதவெறியினால. இந்த விஷத்தை கலப்பதுனால பாதிக்கப்பட போறது இந்து மக்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள் தான். ஆக இன்றைக்கு நாட்டுடைய பிரதமர் இருக்கிற மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இன்னும் இந்த சங்கி பரிவார கும்பல்கள் அனைத்து அமைப்புகளும் கட்சிகளும் அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறவங்களாம் தொடர்ச்சியாக மதவெறி பிரச்சாரத்தை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. தேர்தல் பிரச்சாரமா இருக்கலாம், மோடி வந்தால் தேர்தல் பிரச்சாரத்திலையும் மத இஸ்லாம் மக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் பேசுறது, அரசு விழாக்கள் போனாலும் பேசுறது. ஏன் இங்க வந்து மதுரைக்கு அமித்ஷா சமீபத்தில் வந்தாரு, வந்து திருப்பரங்குன்றத்துல அங்க திருப்பரங்குன்ற வரலாறு பொய்யாவும் பேசிவிட்டு இஸ்லாம் மக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிட்டு போறாரு. ஹெச் ராஜா திருப்பரங்குன்றத்தை நாங்க அயோத்தியா மாத்துவோம்னு பேசுறாப்ல. அண்ணாமலை வந்து பார்த்தோன்னா அங்க சூரசம்சாரம் செய்வோம்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே கொலை மிரட்டல் விடுவது. இப்படி மதவெறி மத வெறி பிரச்சாரங்களையும் இஸ்லாம் மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராகவும் தலித் மக்களுக்கு எதிராகவும் எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களை இந்த சங்க பரிவார கும்பல்கள் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, அதனுடைய துணை அமைப்புகளாக இருக்கின்ற ஆயிரக்கணக்கான அமைப்புகள் எல்லாமே வெளிப்படையாகவே இதை வந்து தாத்தா இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. அதனுடைய உச்ச அந்த வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய விளைவாக தான் பச்சிளம் குழந்தைகள் குடிக்கின்ற குடிநீர் தொட்டியில விஷத்தை கலக்கிறான்.
ஆக இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை குழி தோண்டி புதைக்காமல் இந்த நாட்டு மக்கள் உயிர் வாழ்வதற்கு, நிம்மதியாக வாழ்வதற்கு வழி கிடையாது. ஆக இந்த ஆர்எஸ்எஸ் நாங்கள் அதனால்தான் மக்கள் அதிகார கழகம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தடை செய்ய வேண்டும். இதை மற்ற கட்சிகள் போலவோ மற்ற அமைப்புகள் போலவோ பார்க்க முடியாது. இது ஒரு விஷ, ஒரு மதவெறி கொண்ட, ஒரு பாசிச தன்மை கொண்ட, ஒரு கொடூரமான சிந்தனை கொண்ட, உழைக்கும் மக்களுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்கள் உழைக்கும் மக்களுக்கு எதிரானது என்பதால் இதை வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ச்சியாக போராடுகிறோம். இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை குழி தோண்டி புதைக்கின்ற வேலைக்காக லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராட வேண்டியது, இன்னும் துரிதமாக இதற்கு எதிரான போராட்ட களத்தை உருவாக்க வேண்டியது அவசியம் என்பதை நமக்கு இப்படிப்பட்ட செயல்கள் மீண்டும் மீண்டும் உணர்த்துகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.